செதுக்கப்பட்டுள்ளது. எலிஃபண்டா குகையின் கட்டிடக்கலை சுமார் 60,000 சதுர அடி பரப்பளவு கொண்ட முழு குகை கோயில் வளாகம் பிரமிப்பில் ஆழ்த்தும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவ்வளோ அருமையாக இருக்குது. பழங்கால இந்திய கட்டிடக்கலையின் உண்மையான சிறப்பை ஆராயும் வகையில் 7 குகைகள் இங்கு உள்ளன. இங்குள்ள குகைகளில் 2 பெரிய குழுக்களில் செதுக்கப்பட்ட குகைகளின் மிக முக்கிய வெளிப்பாட்டை இங்கே பார்க்கலாம். முதல் குகை இந்து மதத்தை அடிப்படையாக கொண்ட வேலைப்பாடுகளை குறிக்கிறது. இங்கு சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பாறைகளில் வெட்டப்பட்ட கல் சிற்பங்களை நம்ம பார்க்கலாம். சிற்பத்தில் பார்க்க தகுந்த 8 வெளிப்படையான வடிவங்களில் உருவாக்கப்பட்ட சிவலிங்கத்தின் மிகச்சிறந்த சாரத்தை இங்கு நாம் பார்க்கலாம். இந்த குகையை பார்க்குறது கட்டிடக்கலை அற்புதத்தை பார்த்து ரசிப்பதற்காக மட்டுமல்ல, இந்திய கலாச்சாரத்தை இன்னும் அழகாக அறிந்து கொள்வதற்கான உங்களுக்கு ஒரு வழி அப்படின்னா இந்த எலிஃபண்டா தீவை பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.